Tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் விஜய் பின்னாடிலாம் கூட்டம் போகுதே, விஜய்லாம் வந்து ஒரு 30 லட்சம் இளைஞர்களை சேர்த்துட்டோம், 20 லட்சம் இளைஞர்களை சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி அறிக்கை விடுறாரே, இதெல்லாம் பார்க்கும்போது வேதனையா இருக்கே, ஒரு கூத்தாடி பின்னாடி போய் இவ்வளோ இளைஞர்கள் போலாமா அப்படின்லாம் சொல்லி வேதனை அடைஞ்சிருக்காரு. இதை பார்க்கும்போது எங்களுக்கும் வேதனையா தான் இருக்கு. ஒரு கூத்தாடிக்கு என்ன நாலேஜ் இருந்துற போது, நாளைய எதிர்காலம்னு சொல்ற இளைஞர்கள் அவங்க பின்னாடி போறது ரொம்ப வேதனை அளிக்கக்கூடியது தான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? உங்களை வளர்த்து விட்ட ஒரு கட்சி, உங்களை பதவியில ஏத்தி உட்கார வச்சு அழகு பார்த்த ஒரு கட்சியை உதாசீனப்படுத்திட்டு அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு தானே நீங்க இன்னொரு கட்சியில போய் சேர்ந்திருக்கீங்க. ஒரு பதவி ஆசை உங்களை எப்படியெல்லாம் மறைச்சிருக்கு. இப்ப திமுகல ஒரு சீட்டு கூட கொடுக்கலையே, எம்பி எலெக்ஷன்ல ஒரு சீட்டு கூட கொடுக்கலையே, சிபிஎம் கம்யூனிஸ்டுக்கெல்லாம் கொடுத்துருக்கானே, உங்களை ஒரு மனுஷனா கூட மதிக்கலையே, அவங்களுக்காக தான் இப்ப வந்து வாக்கு சேகரிக்க போறீங்களா? வன்னிய பேரினத்துக்காக உழைக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சிக்கிறதுக்குனே உங்களை வச்சிருக்காங்க அந்த கட்சியில. 10.5% இடஒதுக்கீடு என்ன உங்களுக்கு 15% கொடுக்கும் திமுக நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்டீங்களே, அதை நம்பி கொஞ்சம் பேராச்சும் ஓட்டு போட்டிருப்பான்ல. தான் சமூகத்துக்கு நல்லது நடக்கட்டும், இப்படியாச்சும் நல்லது நடக்கதானே எவனா ஒருத்தன் போட்டிருக்க மாட்டானா? அப்ப அவனுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? எப்படியும் எம்பி எலெக்ஷன்ல இருந்து வன்னியர் அதிகமா இருக்கிற ஏரியால வந்து பிரச்சாரம் பண்ண போறீங்க, அதுல திமுகவுக்கு ஆதரவா நீங்க பிரச்சாரம் பண்ணுவீங்க. என்னன்னு பண்ணுவீங்க? இந்த மாதிரி 15% நீங்க வந்து நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சவனே கொடுத்துருவாருன்னு சொல்லி பண்ணுவீங்களா? நம்ம இனத்தையே இருக்கக்கூடாதுன்னு நினைக்குதே இந்த திமுக அரசு. எந்த ஒரு வன்னியர் அடையாளமும் இருக்கக்கூடாது, வன்னியர்னு பேரை கேட்டாலே பிடிக்கல, அந்த அளவுக்கு வன்னியருக்கு எதிரான ஒரு செயல்களை திமுக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட அரசுக்கு ஆதரவா இந்த மக்களை ஏமாத்தி திருப்பி வந்து வாக்கு சேகரிக்க போறீங்களா நீங்க? வன்னியர் 10.5% இடஒதுக்கீடுக்கு இதோ தரோம் இதோ தரோம், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னா அதுக்கும் இதோ தரோம், இதை எடுக்கிறோம், மத்திய அரசுக்கு நாங்கள் அழுத்தம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? தான் சார்ந்த சமூகத்துக்கு நல்லது செய்யறேன்னு சொல்லி தானே நீங்க வேற கட்சி ஆரம்பிச்சு இது போனீங்க. இப்ப அந்த கட்சியில மட்டும் போயிட்டு நீங்க நல்லது செஞ்சிட முடியுமா? நீங்க என்னதான் சொல்லி வாக்கு சேகரிச்சுட்டு போனாலும் கடைசியால உங்களால ஒரு துரும்பு கூட நகர்த்த முடியாது வன்னியர்களுக்கு ஆதரவாக. திரு திருமாவளவனுக்கு ஆதரவா போய் ஓட்டு கேட்பீங்களா? என்ன சொல்லி கேட்பீங்க? உங்க ஜாதி புத்தின்னு திட்டினாரே இவருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்களா? இல்ல 10.5% இடஒதுக்கீடு வன்னியருக்கு மட்டும் கொடுத்தீங்கன்னா மற்ற ஜாதிக்கு பாதிக்கப்படும்னு சொன்னாரே அவருக்கு கொண்டு போய் கொடுப்பீங்களா? யாருக்கு போய் நீங்க பேச போறீங்க? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாற்று அப்படின்னு சொல்லி தானே நீங்க போனீங்க. வன்னியர் சமூகம்லாம் என் பின்னாடி வாங்க, நான் தான் வன்னியர் சமூக பாட்டாளி மக்கள் கட்சியோட வளர்ந்துட்டேன் அப்படின்லாம் பேசுனீங்க. உங்களால ஒரு சீட்டு கூட வாங்க முடியலையே. எத்தனை துரோகங்களை இந்த சமூகத்துக்காக நீங்க செஞ்சிருக்கீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சமூகத்தாக எவ்வளவு செஞ்சிருக்கு, அதை அப்படியே எதிர்த்து தானே நீங்க பேசுனீங்க. இப்ப எம்பி எலெக்ஷன்ல ஒரு சீட்டு கொடுத்திருந்தா கூட வந்து ஏதாவது சொல்லுவீங்க, நான் வந்து உங்களுக்காக போய் அங்க பேசுவேன், நாடாளுமன்றத்துல நம்மளோட குரல் ஒலிக்கிறதுக்காக என்ன ஜெயிக்க வைங்க ஏதாவது பேசுவீங்க. இப்ப அதுக்கும் வழி இல்லாம போச்சே. காங்கிரஸுக்கு 10 சீட்டு, காங்கிரஸ்லாம் இங்க என்ன இருக்கு? காங்கிரஸுக்கு 10 சீட்டு, சிபிஎம்க்கு 2 2 சீட்டு, விடுதலை சிறுத்தைக்கு 2 சீட்டு, கொங்கு நாட்டு மக்கள் கட்சிக்கு கூட ஒரு சீட்டு கொடுத்துருக்காங்க. ஆனா உங்களால ஒரு சீட்டு வாங்க முடியல. கொத்தடிமையாவே மாறிக்கிட்டு இருக்கீங்க. திமுகவுக்கு போனா கொத்தடிமையா தான் மாறிடணும். நீங்க வந்து கூத்தாடி பின்னாடி போறதை பத்தி கவலைப்படுறீங்க பாத்தீங்களா? கூத்தாடி பின்னாடி போறதும் உங்க பின்னாடி வர்றதும் ஒண்ணுதானே. திமுகவுல தானே போயிருக்கீங்க. தமிழ் சமூகத்துக்கே எதிராக தானே செயல்பட்டு இருக்கு திமுக. தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு பேரை வச்சுக்கிட்டு திமுக தானே போய் சேர்ந்திருக்கீங்க. அட்லீஸ்ட் உங்களால திமுக சேர்ந்து ஏதாவது ஒண்ணு சாதிக்க முடிஞ்சுதா? இந்த வன்னிய பேரினத்துக்காக ஏதாவது செய்ய முடிஞ்சுதா? இல்ல தமிழ் மக்களுக்காக ஏதாவது செய்ய முடிஞ்சுதா? எதுவும் இல்லை. மீண்டும் இதே வாயை கொண்டு வந்து இந்த மக்களை ஏமாத்த போறீங்க. உங்க மனசு உறுத்தாதா? என்னன்னு சொல்லி வாக்கு கேட்பீங்க? திரு திருமாவளவன் அவர்கள் வன்னிய சமூகத்தை எவ்வளவு திட்டினாரு, என்னென்ன பேசினாரு. எங்கேயோ கோகுல்ராஜ் கொலை வழக்குல வன்னியர்கள் மட்டும்தான் கொலை பண்ணுவாங்களா, கவுண்டர்களும் பண்ணுவோம் அப்படின்னு தான் அந்த கொலையே நடந்துச்சு. கோகுல்ராஜ் கொலை வழக்கு நடந்தது, கொலை நடந்ததுக்கு காரணமே வன்னியர்கள் தான்ங்கிற மாதிரி பேசினாரே. ஏதோ ஒரு சமூகம், கவுண்டர் சமூகம் செஞ்ச கொலைய வன்னியர்களோட ஒப்பிட்டு பேசினாரே, அப்ப அவருக்கு எவ்வளவு வன்மம். உன் ஜாதி புத்தி, உன் ஜாதிக்கு கொள்கை ஏறாது, கோட்பாடும் ஏறாதுன்னு சொன்னாரு. அவருக்கு ஆதரவா தானே போய் பேசுனீங்க. அவரோட மாநாட்டுல போய் இந்திய அளவிலே வளர்ந்து விட்டார் திரு திருமாவளவன் அவர்கள். பேசுங்க, தான் சார்ந்த சமூகத்துக்கு இல்ல நான் வந்து இப்படிதான் அரசியல் பண்றேன்னு சொல்லிட்டு போய் பேசுங்க. யாரும் உங்களை கேட்க போறது இல்ல. நான் வந்து இந்த சமூகத்துக்கு நல்லது பண்றேன், அப்படி பண்றேன், இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு துரோகம் இழைக்கிற சைட்ல போயிட்டு நின்றுட்டு பேசுறீங்க பாத்தீங்களா? அதை மாத்திக்கங்க. உங்களை நம்பி வர ஒரு 100 பேரா இருந்தாலும் அவங்களுக்கு உண்மையா இருங்க. மேலும் விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு, அதனால விஜய் வந்தா மாத்திடுவாரு அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா எத்தனையோ வருஷமா களத்துல நின்று பல கட்சிகள் போராடிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு யாருக்குன்னா வாய்ப்பு கொடுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்சது பல புரட்சிகள் இந்த மண்ணில் செஞ்சிருக்கு, இந்திய அளவுலையும் பண்ணியிருக்கு. தெரியலன்னா கேளுங்க, அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன், என்னென்ன பண்ணியிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது. தயவு செஞ்சு புதுசா ஒரு கூத்தாடியை நம்பி நம்பி நாசமா போனது நம் போதும். இதுக்கு பிறகாவது படித்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். தன்னை நிரூபிச்சிருக்காரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்குங்க. அப்பதான் நம்ம போடுற காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.